அப்புறம் இலக்கிய வட்டத்துக்கு வந்த முதல் கூட்டம் என்பது அப்போது வந்து ilakkiya vattam மாறா மழலையர் நர்சரி மாறா நர்சரி பள்ளிக்கூடத்தில் நடக்கும். அதன் பிறகு ஒரு ஒரு இரண்டு ஆண்டுகள் கழித்து ஒரு குறைந்த காலகட்டம் பாரதிதாசன் குடியிருப்புல அந்த வண்டியெல்லாம் நிற்க வைக்கக்கூடிய நிறுத்தும் இடத்துல வந்து சில மாதங்கள் கூட்டம் நடந்தது. அதன் பிறகுதான் இந்த இடத்துல வந்தது. இப்போ அந்த மாதா பள்ளிக்கூடத்தில் முதல் கூட்டம் வந்து ஒரு சிறப்பு பேச்சாளர்களை கொண்டு நடத்தப்பட்ட கூட்டம் என்பது எண்பத்தி ஒன்றினுடைய பிற்பகுதியில் ஒரு ஜூலை ஆகஸ்ட் ஆகஸ்ட் செப்டம்பராக இருக்கலாம். சிலம்பொலி செல்லப்பனும் சிலம்பொலி செல்லப்பன் பேசினார்கள். அதற்கு தலைமை தாங்கியது வந்து சிகரம் செந்தில்நாதன். உங்களுக்கு நினைவு இருக்குங்களா? நினைவு இருக்காது. இனிமேல் நான் சொல்றதுதான் வரலாறு, நீங்க நினைவு பண்ணணும். சிலம்பொலி செல்லப்பன் அவர்கள் எனக்கு இன்னும் அந்த காட்சி வந்து ரொம்ப மிக மிக தெளிவாக இருக்கின்றது. அப்புறம் அந்த கூட்டத்துக்கு வந்து அப்போ சுவரொட்டி ஒட்டுற அந்த வசதியெல்லாம் கிடையாது, தட்டி எழுதுவார்னு சொன்னார் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு ஒரு அழைப்பிதழை அவர் கைப்பட முகமாமணி எழுதி பச்சை நீலம் சிவப்பு மையில் எழுதி இதே போல் வந்து நீங்கள் ஒரு ஐம்பது அழைப்பிதழ்களை நீங்கள் எழுதி உங்கள் நண்பர்களிடையே பரப்புங்கள் என்று சொன்னார்கள். நான் வந்து அதை எழுதினேன். சிகரம் செந்தில்நாதன் சிலம்பொலி செல்லப்பன்ற பேர்லாம் எழுதி ஐம்பது இது எழுதிட்டேன். ஆனால் யாருக்கு கொடுக்கறதுன்றதான் தெரியல, அது வேற. அந்த கூட்டம் வந்து மிக பசுமையாக எனக்கு நினைவிருக்கின்றது. அப்படித்தான் வந்து சிகரம் பத்திரிகைலாம் நான் கேள்விப்பட்டது. சிற்றரசு இதழ்கள், எழுபதுகளிலே வந்து இடதுசாரி இதழ்கள் இதெல்லாம் பற்றி தெரிந்து கொண்டோம். அந்த ஆண்டில் இருந்த அந்த ஒரு தொண்ணூற்றி எண்பத்தி ஒன்று பிற்பகுதியிலிருந்து தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான எழுத்தாளர்கள் எல்லாம் வந்து இலக்கிய வட்டத்துக்கு வந்தாங்க. நினைவிலிருந்து நான் சொல்லக்கூடிய பேர் வந்து ஜெயகாந்தன் வந்தார், நா பார்த்தசாரதி வந்தார், கு ராஜவேலு வந்தார், பூவண்ணன் வந்தார், ஔவை நடராசன், பேனா அப்புசுவாமி, நாரண துரைக்கண்ணன், கா அப்பாத்துரையார், சிவகாமி சிதம்பரனார், என்ஆர் தாசன், தி க சிவசங்கரன், ஜெயந்தன், அசோகமித்ரன், அப்புறம் டி கே சீனிவாசன். இப்போல்லாம் இப்போ நான் டிகேசின்னு சொல்ல வந்தேன். இப்போ டிகேசின்னா யாருன்னே பலருக்கு தெரியாது. இப்போ டிகேசி நல்லா நினைவு இருக்கு. அன்றைக்கி அவர் வந்தபோது அக்டோபர் புரட்சி, ரஷ்யாவில் நடந்த அக்டோபர் புரட்சியை பற்றி தவறான கருத்து வந்து சொன்னார். அப்போது நானும் சிகரம் செந்தில்நாதனும் வந்து மறுத்து பேசணும். மேலே எழுந்து நின்று நீங்கள் சொல்கிற கருத்தெல்லாம் தவறு அப்படின்லாம் சொன்னோம். இது போன்ற இந்த ஒவ்வொரு சான்றோரையும் எழுத்தாளரையும் அழைத்து வரும்போது முகமாமணி என்ன செய்வார் என்றால், யாரை பற்றி பேசுகிறாரோ அல்லது எந்த எழுத்தாளரோ அவருடைய நூல் ஏதாவது ஒன்றை கொடுத்து படிக்க சொல்வார். அப்படிதான் வந்து நான் நூல்களெல்லாம் படிக்க ஆரம்பித்தது. அப்படிதான் இப்போ பூவண்ணன் வந்தபோது கல்கியை பற்றி ஆராய்ச்சி செய்தவர், அப்படிதான் கல்கியை படித்தவர். ஜெயகாந்தன் வந்ததும் ஜெயகாந்தனுடைய சிறுகதைகள் மட்டுமல்லாமல் அவருடைய புனைவல்லாத எழுத்துக்கள் மீது ஒரு பெரிய ஒரு மோகம் வந்து நிறைய பேர் அங்கே இருந்தது. அந்த நூல்களெல்லாம் படித்தோம். நா பார்த்தசாரதி வந்தபோது ஆத்மாவின் ராகங்கள், குறிஞ்சி மலர் இதெல்லாம் படிச்சுட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தரை பற்றி சொல்லிட்டு போகலாம். ஆனால் திருப்பு முனையாக என்னோட வாழ்க்கையில திருப்பு முனையாக அமைந்தது வந்து இரண்டு எழுத்தாளர்கள் வந்து பேசியது. அது ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, அடுத்தடுத்த மாதம். ஏப்ரல் எண்பத்தி ரெண்டுல வந்து தொமுசி தொமுசி ரகுநாதன் வந்து பேசினார். அப்போ கே கே நகர், கலைஞர் கருணாநிதி நகரில் நாலு பெரிய அறிஞர்கள் இருந்தாங்க. உவமை கவிஞர் சுரதா, ஜெயகாந்தன், தொமுசி ரகுநாதன், மொழிஞாயிறு பாவாணர், எல்லாம் இந்த பகுதியில் தான் இருந்தாங்க. இப்போ ரகுநாதன் வந்து பேசினார். இப்போ ரகுநாதன் வந்து இடையில ஒரு ஒரு இருபது ஆண்டு காலம் எல்லாருமே மறந்து போயிருந்தாங்க. அவர் ஐம்பதுகளில் அறுபதுகளுடைய தொடக்கத்திலே அவர் எழுதிய நூல்களுக்கு அப்புறம் வந்து ஒரு ஒரு பதினைந்து இருபது ஆண்டு காலம் வந்து அவர் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவில் தான் வந்து அவரை பற்றிய ஒரு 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 அறியாமை வந்து நிறைய பேர் பேரிடம் இருந்தது. அதுக்கு வெவ்வேறு காரணங்கள். அறுபத்தி மூணில் கட்சி உடைஞ்சது, அப்புறம் அவருடைய தனிப்பட்ட இயல்பு, இது மாதிரி பல காரணங்கள் சொல்லலாம். இப்போ ரகுநாதன் வந்தார். அப்போ வந்து எந்த அளவுக்கு அவரை பற்றி குழப்பம் இருந்ததுன்னா, ரகுநாதன் என்கிற ரகுநாதனும் சிதம்பர ரகுநாதனும் தொமுசி ரகுநாதனும் இந்த மூவருமே ஒருவரா வேறு வேறு நபரா என்ற அளவுக்கு குழப்பம். அப்புறம் அன்னைக்கு அவர் ரகுநாதன் என்ற பேர்ல தான் புத்தகம் எழுதினார். இப்போ வந்து அவர் தொமுசி ரகுநாதன் என்று சொன்னால்தான் தெரியும். அவர் வந்தார். இப்போ ரகுநாதனுடைய பேச்சை இளம் வயதில் கேட்டவர்கள், அதாவது அவருடைய நா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலும் ஐம்பதுகளிலும் அவரை வந்து பார்த்தவர்கள் வந்து அவர் மேலே ஒரு பெரிய ஒரு ஈடுபாடு கொண்டிருந்திருப்பாங்க. எண்பதுகளில் வந்து அவர் பின்தங்கி விட்டார். அது உண்மை, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. உண்மையில அவர் சிகரம் பத்திரிகையெல்லாம் படித்தாரானே எனக்கு தெரியாது. நான் அவரை சந்தித்த போது ரகுநாதனுடன் பல காலம் வந்து பேசி பழகியிருக்கிறேன். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பிறகு அவர் எதுவுமே வந்து இலக்கியங்கள் எல்லாம் படிக்கல. அவர் திருக்குறள், சிலப்பதிகாரம் அப்படின்னு ஆராய்ச்சிக்கு போயிட்டார். ஆனால் எண்பத்தி ரெண்டில் அவர் வந்து புதுமை பித்தனை பற்றி பேசியது. அப்போது மாமணி அவர்கள் எனக்கு அந்த ஸ்டார் பிரசுரம் வெளியிட்ட புதுமை பித்தன் கதைகள். அப்புறம் அந்த கதைகள் பதிப்பில் வந்து இன்னொரு முக்கியத்துவம் இருக்கு. அந்த புத்தகத்துக்கு ப்ரூஃப் பார்த்தது வந்து ஜெயகாந்தன்.
இந்த ஸ்டார் கோஷம் வெளியிட்ட புதுமை பித்தன் புத்தகங்களுக்கெல்லாம் வந்து அவர் தான் ப்ரூஃப் பார்ப்பார். ஆனால் பின்னாடி மணிகண்டன் வரக்கூடிய பல புதுமை பித்தன் புத்தகங்களுக்கு ப்ரூஃப் பார்க்க வேணாம்னு பதிப்பகத்தாரெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. என்னத்துக்கு வீண் செலவு வீண் நேரம்னு பண்ணி விட்டாங்க. அப்போ ரகுநாதன் அவர் இந்த புதுமை பித்தன் கலைகள், ரகுநாதன் பேசியது, அப்புறம் ரகுநாதன் பேசியதும் புதுமை பித்தன் வரலாறை படித்தது. அவர் சொன்னாங்க, உண்மையிலேயே வந்து எனக்கு பித்து பிடித்து விட்டது, புதுமை பித்தன் பைத்தியம் வந்து பிடிச்சிக்கிச்சு. இது ஒரு திருப்புமுனை. அடுத்த மாதமே வந்து தா கோவேந்தன் அவர் வந்து பாரதிதாசன் பற்றி பேசினார். எனக்கு தெரிந்த அந்த காலகட்டத்தில் வந்து இருவர் மட்டும்தான் வந்து மேடையில் நின்று பேசினாங்க. மேடையெல்லாம் கிடையாதுங்க, ஒரு மேசை இருக்கும். மொத்த செலவு எவ்வளோன்னா ஒரே ஒரு ஆப்பிள் வாங்குவார், ரெண்டு இல்லை ஒரு ஆப்பிள் வாங்குவார். ஒன்னே கால் ரூபாய்க்கு அந்த திருக்குறள் வந்து தீப்பெட்டி அளவில் ஒரு திருக்குறள் சைஸ் ஒன் கழகத்தில் போடுவாங்க. அப்புறம் ஒரே ஒரு காஃபி வாங்குவாங்க. இந்த மூணுமே வந்து பேச வருபவருக்கு கொடுப்பார், வேற யாருக்கும் எதுவுமே கிடையாது. இது அவர் செலவு செய்வார். அதில் இன்னொன்று மாமணி கிட்ட இருந்து கற்றுக்கொண்ட இன்னொரு விஷயம், அவர் அவர் செலவில் அவர் கூட்டம் நடத்தியவரை அவர் தான் வந்து த தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாமே. அப்புறம் நன்கொடை வாங்க ஆரம்பித்த பிறகு முப்பது நாற்பது ரூபா ஒவ்வொரு மாதமும் முப்பது நாற்பது ரூபா அல்லது ஐம்பது ரூபாய் என்ற அளவிலே வந்து நன்கொடை வாங்க ஆரம்பித்ததும் பொருளாளர் பொறுப்பை வந்து கொடுத்துட்டார். அது என்கிட்ட தான் கொடுத்தாரு. ஏன்னா கணக்கே பார்க்க தெரியாது. ஆனால் அதில் பார்த்தது என்ன, அந்த நோட் புக்கில் ஒவ்வொரு கூட்டத்திற்கும் ஐந்து ரூபாய் ஆறு ரூபாய் செலவு செய்திருந்தாலும் அவர் கையிலேருந்து தான் செலவு செஞ்சிருப்பார். அந்த செலவை எழுதியிருப்பார், வரவை வந்து அவர் பேரில் இருக்கும். இப்படிதான் வந்து அந்த இது நடத்தினாங்க. அதுக்கப்புறம் இவர் சிஎன்ஆர் சிஎன் ரங்கநாதன் வந்து அவர் தான் வந்து கணக்கு, எனக்கு எப்பவுமே வந்து கணக்கு சரியாக வராது, நான் சொல்லுவேன் பணம் செலவு பண்ணது இவ்வளவு, பணத்தை தனியாக பார்த்து சொல்லியிருக்கேன், கணக்கை சரி பண்ணி கொடுங்கன்னு சரி பண்ணி கொடுத்துருவார். இது ஒன்று. இந்த கோவேந்தன் கோவேந்தனும் ஔவை நடராஜனும் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் நின்று பேசாமல், அப்போது ஒலி வாங்கி கருவியெல்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாதுங்க. பள்ளிக்கூடத்தில் இருக்கிற மேசையை வச்சு தான் நடத்திட்டு இருந்தோம். அவங்க ரெண்டு பேரும் அமர்ந்து பேசினார்கள். நல்லா நினைவு. அப்புறம் ரெண்டு பேருமே அமர்ந்து பேசும்போது அந்த மேடை தமிழாக இல்லாமல் வந்து ஒரு இந்த உரையாடல் தமிழிலே வந்து அவர்கள் பேசியது. அப்புறம் அந்த பேச்சில் வந்து வெவ்வேறு மற்றொன்று விரித்தல்னு பவனந்தியார் சொல்கிற மாதிரி வெவ்வேறு விஷயங்களை பற்றி பேசி அவங்க பேச்சு வந்து எனக்கு கோவேந்தனுடைய பேச்சு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறம் அவரை பார்க்க போனாங்க. அந்த அவருடைய பழக்கத்தின் மூலமாக இன்னொரு புது உலகம் எனக்கு திறந்து விடப்பட்டது. அது பின்னாடி வந்து புதுமை பித்தன், பாரதி, வ உ சி என்று இப்படி வ- வளர்ந்தது. வ உ சி தான் முதல், அதன் பிறகுதான் இவங்கெல்லாம் வந்தாங்க.